நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல ஷீரடி சாய்பாபா பத்தி தான் பார்க்க போறோம். முன்னாடி எல்லா வியாழக்கிழமையும் குரு பகவானுக்கு விரதம் இருந்து வழிபட்டு வந்த நம்ம மக்கள் கொஞ்சம் வருஷமாவே வியாழக்கிழமை அப்படின்னாலே சாய்பாபாவுக்கு உகந்த நாள்னு சாய்பாபாவுக்கு விரதம் இருக்கேன்னு தான் சொல்றாங்க. அந்த அளவுக்கு சாய்பாபா எல்லார் மனசுலயும் ஒரு நீங்காத இடத்தை பிடிச்சிருக்காரு. அப்படி சக்தி வாய்ந்த சாய்பாபா எப்படி பிறந்தாரு, அவரு கடவுளோட அவதாரமா இல்ல சாதாரண மனிதரா பிறந்தாரான்னு சாய்பாபா பத்தி ஏ டு Z எல்லா தகவலையும் இந்த ஒரே வீடியோல பார்க்க போறோம். உங்களுக்கு சாய்பாபாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓம் சாய்ராம். சாய்பாபா சிவனோட அவதாரம்னு சிலரும் இல்ல அவர் அல்லாவோட இறை தூதர்னு சிலரும் சொல்றாங்க. ஆனா சாய்பாபாவை குறிப்பிட்ட மதத்துக்கு சொந்தக்காரர்னு யாராலையும் சொல்ல முடியாது. அவர் மதங்களை கடந்த ஒரு மகான். உலகத்துல மனிதரா பிறந்து இறை சக்தியோட இணைஞ்சு தன்னை தேடி வரும் மக்களோட பிரச்சனைகளை சரி செஞ்சவங்களை நம்ம ஹிந்து மதத்துல சித்தர்னு சொல்லுவோம். அப்படி நம்ம ஹிந்து மதத்துல பல வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு நூத்தி எட்டு சித்தர்களை முதன்மையானவர்களா குறிப்பிட்டிருக்காங்க. அதுல நம்ம ஷீரடி சாய்பாபா ஐம்பதாவது இடத்தை பிடிச்சிருப்பாரு. போகர், அகத்தியர், விஸ்வாமித்திரர் வரிசையில நம்ம சாய்பாபாவும் இருக்காரு. அவர் புகழ் முன்னாடியில இருந்தே இருந்திருக்கு. இந்த விஷயத்துல இருந்து சாய்பாபா ஒரு சித்தர்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு சந்தேகம் இருந்தா நூத்தி எட்டு சித்தர்களோட பெயர்களை தேடி பாத்தீங்கன்னா அதுல ஷீரடி சாய்பாபா பேரு இருக்கிறது தெரிய வரும். சாய்பாபாவோட பிறப்பை பத்தி சரியான தகவல்கள் இன்னும் கிடைக்கலன்னாலும் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பிறந்தார்னு எல்லாராலையும் நம்பப்படுது. சாய்பாபா பிறப்பை பத்தி சில கதைகள் சொல்லப்படுது. அதை பத்தி இப்ப பாக்கலாம். மகாராஷ்டிரா மாநிலத்துல பத்ரேங்கிற ஒரு ஊர்ல ஒரு பிராமண தம்பதிக்கு ரொம்ப வருஷம் ஆகியும் குழந்தை இல்ல. ஒரு நாள் பெரிய அடமழை பெஞ்சிருக்கு. கணவர் ஒரு வேலையா வெளியே போயிருக்காரு. நைட்டு ஒரு வயசானவர் அந்த வீட்டு கதவை தட்டுறாரு. இந்த அம்மா கதவை திறந்து என்னன்னு கேட்டதும், மழை அதிகமா பெய்யுது, இன்னைக்கு நைட்டு நான் உங்க வீட்டு திண்ணையில தங்கிக்கட்டுமான்னு கேக்குறாரு. இவங்களும் சரின்னு சொல்றாங்க. ரெண்டாவது முறையும் அந்த வயசானவர் கதவை தட்டுறாரு. எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாச்சும் சாப்பாடு கொடுன்னு கேக்குறாரு. இந்த அம்மாவும் சாப்பாடு கொடுக்குறாங்க. மூணாவது முறை கதவை தட்டி, எனக்கு கால் ரொம்ப வலிக்குது, யாரையாவது எனக்கு காலை புடிச்சு விட சொல்லுன்னு சொல்றாரு. இவங்களும் அந்த நேரத்திலையும் ஒரு அம்மாவை தேடி புடிச்சு கொஞ்சம் பணம் கொடுத்து இந்த வயசானவர் காலை புடிச்சு விடுங்கன்னு சொல்றாங்க. திரும்ப வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிறாங்க. அங்க வந்த வயசானவரும் அந்த அம்மாவும் வேற யாரும் இல்ல, சிவபெருமானும் பார்வதி தேவியும் தாங்க. நாலாவது முறை கதவை தட்டுறாரு. கதவை திறந்ததும் சிவனும் பார்வதியும் தன்னோட விஸ்வரூபத்தை காமிச்சு, உன்னை சோதிச்சு பார்த்துட்டு உனக்கு ஆசி வழங்க தான் வந்தோம், உன்னோட சேவையினால மனம் நிறைவாகிட்டு உனக்கு மூன்று குழந்தை பிறக்கும், அதுல கடைசி மூன்றாவது குழந்தையா நானே பிறப்பேன்னு சிவபெருமான் சொல்லிட்டு மறைஞ்சிடுவாரு. இதுக்கப்புறம் இரண்டு விதமா சாய்பாபா எப்படி பக்கீர் கிட்ட வளர்ந்தாருன்னு சொல்றாங்க. முதல்ல கணவன் திரும்ப வீட்டுக்கு வந்தோன்னு அந்த அம்மா நடந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க.
இவ்வளவு வயசாகிட்டு இனி எங்க குழந்தை பிறக்க போகுதுன்னு மனைவி சொன்னதை நம்பல. சிவன் வரம் கொடுத்த மாதிரியே இரண்டு குழந்தைகள் பிறந்துட்டு மூன்றாவது குழந்தை தரிச்சு நிறைமாத கர்ப்பிணியா இருக்காங்க. புருஷனுக்கு ஒரு கவலை, கடவுள் ஏன் எனக்கு மட்டும் காட்சி கொடுக்கல, நான் இல்லாதப்போ ஏன் மனைவிக்கு காட்சி கொடுத்திருக்காங்கன்னு கடவுளை எப்படியாச்சும் நேர்ல பாக்கணும்னு சொல்லி காட்டுக்கு பயணம் செய்ய கிளம்புறாரு. கணவர் காட்டுக்குள்ள போறதை பார்த்துட்டு மனைவியும் பின்தொடர்ந்து போறாங்க. அப்போ அவங்களுக்கு சிவன் சொன்ன மாதிரி மூன்றாவதா ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைய இலையில சுத்தி அந்த காட்டிலேயே வச்சுட்டு புருஷனை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு அவர் பின்னாடியே போயிருக்காங்க. அந்த குழந்தையோட அழுகுரல் கேட்டு ஒரு பக்கீரை எடுத்து தன் மகன் போல வளர்த்தார்னு ஒரு கதையில சொல்லிட்டு வராங்க. இன்னொரு கதையில அந்த பிராமணர் தம்பதிக்கு பிறந்த குழந்தைய நல்லா வளர்த்து வந்திருக்காங்க. அப்போ அந்த குழந்தையோட ஜாதகத்தை கணிச்சு பார்த்தவரு தெய்வ அம்சம் கொண்ட இந்த குழந்தை பெற்றோரை பிரிஞ்சுதான் வாழும்னு சொல்லியிருக்காரு. பாசக்கார அம்மா ஒரு நிமிஷம் கூட குழந்தைய பிரிஞ்சிருக்க மாட்டாங்க. இதை கேட்டதும் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அதே மாதிரி கடவுளும் கனவுல தோன்றி நாளைக்கு ஒரு பக்கீர் வந்து உன் குழந்தைய தானமா கேட்பான், அவன்கிட்ட உன் குழந்தைய ஒப்படைச்சிடுன்னு சொல்றாரு. அடுத்த நாள் குழந்தை ரொம்ப நேரம் அழுதுட்டே இருக்கு. என்ன செஞ்சாலும் அழுக நிக்கவே இல்ல. யாசகம் கேட்க வந்த பக்கீர் குழந்தைய தானமா கேட்டதும் அந்த குழந்தையோட அழுகை நின்றுச்சு. அந்த பிராமண தம்பதிகளும் அந்த குழந்தைய பக்கீர் கிட்ட கொடுக்கறாங்க. அவர் அழைச்சிட்டு போய் தன்னோட மகன் போல வளர்க்கிறாரு. பக்கீரை ஒரு அப்பாவா ஏற்று அவருக்கு சேவை செஞ்சு வந்திருக்காரு. பக்கீர் குடும்பத்துல வளர்ந்தனாலதான் சாய்பாபா யாசகம் பெற்று சாப்பிட்டு வந்திருக்காரு. பிராமண தம்பதிகளுக்கு மகனா பிறந்து இஸ்லாமிய குடும்பத்துல வளர்ந்து வந்திருக்காரு சாய்பாபா. அதனாலதான் எப்போதும் அல்லா மாலிக்னு சொல்ற பழக்கம் வந்திருக்கு. அந்த பக்கீரோட உடல்நிலை சரியில்லாம போகுது. தான் நீண்ட நாள் உயிரோட இருக்க மாட்டோம்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர் தன்னோட மனைவியை கூப்பிட்டு நம்ம மகனை வேதங்கள் நன்கு தெரிஞ்ச கோபால் ராவ்னு சொல்ற வெங்குசா கிட்ட ஒப்படைச்சு எல்லா வேதங்களையும் கத்துக் கொடுக்க சொல்லுன்னு சொல்றாரு. அதே மாதிரி அந்த சிறுவனை அவர் முன்னாடி அழைச்சிட்டு போனதும் அவருக்கு ரொம்ப பிடிச்ச வெங்கடாச்சலபதியே நேர்ல வந்து காட்சி கொடுத்த மாதிரி இருந்திருக்கு. அந்த சிறுவனோட முகத்துல ஒரு பிரகாசமான ஒளி தெரிஞ்சிருக்கு. தனக்கு தெரிஞ்ச எல்லா வேதங்களையும் சிறுவனுக்கு சொல்லிக் கொடுக்கிறாரு. குரான், பகவத்கீதைன்னு எல்லா வேதங்களை பற்றிய அறிவும் எல்லா மந்திரங்களையும் அந்த சிறுவன் கத்துக்கிறான். நம்ம குருதேவர் இப்ப வந்த சாய்க்கு எல்லா உபதேசமும் செய்யறாரு. நம்ம இவ்வளவு வருஷமா கூட இருக்கிறோம், நமக்கு அந்த இடம் கொடுக்கலையேன்னு மத்த சிஷ்யர்கள் பொறாமப்படுறாங்க. சாயை எப்படியாச்சும் கொன்னுடணும்னு முடிவெடுக்கிறாங்க. ஒரு நாள் ஆற்றங்கரையில குரு சாய்க்கு உபதேசம் பண்ணிட்டு இருக்கும் போது மறைஞ்சிருந்து ஒருத்தன் ஒரு செங்கல் எடுத்து சாய் பாபாவை தாக்குறான். குரு வெங்குஷா அந்த கல்ல கையால புடிச்சிடுவாரு. அந்த கல்லு அந்த இடத்துலயே தொங்கிட்டு இருக்கு. திரும்பவும் ஒரு செங்கல் எடுத்து சாய்பாபா மேல வீசுறான். சாய்பாபாவை தள்ளி விட்டுட்டு அந்த அடியை குருதேவன் வாங்கிடுவாரு. அவர் நெத்தியில அடிபட்டு ரத்தம் கொட்டுது. ஏன் குருதேவா எனக்கு விழ வேண்டிய அடிய நீங்க வாங்குனீங்க, என்னால உங்களுக்கு நிறைய சிரமம், நான் உங்களை விட்டு விலகி போயிடுறேன்னு சொல்றாரு. அப்போ வெங்குசா, மகனே சற்று பொறு, நான் சீக்கிரம் இந்த பூமியை விட்டு உயிர் திறக்க போறேன். அதுக்கு முன்னாடி கடவுளோட அவதாரமாகிய உன்கிட்ட சில கடமையை கொடுக்கணும். அதை பயன்படுத்தி நீ இந்த உலக மக்களோட குறைய போக்கணும்னு சொல்றாரு. வெங்குசா தூரத்துல போற ஒரு மாட்டை பார்த்து அந்த மாட்டுல இருந்து கொஞ்சம் பாலை கறந்து எடுத்துட்டு வான்னு சொல்றாரு. அந்த சிறுவனும் அந்த மாட்டுக்காரன் கிட்ட போய், ஐயா எனக்கு கொஞ்சம் பாலை கறந்து கொடுங்கன்னு கேக்குறாரு.
அந்த மாட்டுக்கு சொந்தக்காரன், இந்த மாடு ரொம்ப வருஷம் ஆகியும் கன்றை ஈன்றெடுக்காத மலட்டு மாடு, அதனால பால் வராதுன்னு சொல்றாரு. அந்த சிறுவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த மாட்டையும் மாட்டுக்கு சொந்தக்காரனையும் குரு கிட்ட அழைச்சிட்டு போய், இந்த மாடு பால் தராதான் குருதேவா, என்ன செய்யறதுன்னு கேக்குறாரு. குரு சிரிச்சுக்கிட்டே, இந்த மாடு உனக்கு பால் கொடுக்கும்னு சொல்லி அந்த மாட்டோட வயித்துல கையால தடவி கொடுக்கறாரு. மாடும் பால் சுரக்க ஆரம்பிச்சுட்டு சிறுவனுக்கு ஆச்சரியமா போச்சு. அந்த பாலை வாங்கி குரு வெங்குசா தன்னோட சக்தி எல்லாத்தையும் அந்த சிறுவனுக்கு தாரை வார்த்து கொடுக்கறாரு. சாய்பாபாவை அடிக்க வீசின அந்த செங்கல் அந்தரத்திலேயே இருந்துச்சு. குருவோட நினைவா எப்போதும் தன்னோடையே வச்சுக்கிட்டாரு சாய்பாபா. நடந்த சம்பவத்தை பார்த்ததும் செங்கல்னால அடிச்சவன் மயங்கி விழுந்து இறந்து போயிடுறான். அவனோட நண்பர்கள் குருவோட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டு இவனை காப்பாத்துங்கன்னு சொல்லி வேண்டாங்க. வெங்குசா இப்போதைக்கு என்கிட்ட எந்த சக்தியும் இல்ல, எல்லாமே இந்த சிறுவன் கிட்டதான் இருக்கு, இவன் கிட்ட கேட்டு பாருங்கன்னு சொல்லிடுறாரு. சாய்பாபா இறக்க குணம் கொண்டவனால அவங்க வேண்டுனதும் தன் குருவோட காலடி மண் எடுத்து அந்த இறந்தவன் மேல போடுறாரு. அவனுக்கு திரும்ப உயிர் வந்துடுது. அவன் சாய்பாபா கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டு மனம் திருந்திடுறான். குருதேவன் சாய்பாபா கிட்ட நான் உயிரோட ஜீவ சமாதி அடைய போறேன்னு சொல்லி ஒரு இடத்துல ஒளியா மறைஞ்சிடுறாரு. சாய்பாபா ஷீரடியை விட்டு நீங்கி திரும்ப தன்னோட பதினாறு வயசுல அந்த குருவோட சமாதி கிட்ட உட்கார்ந்து ஆழ்ந்த தியானத்துல இருக்காரு. அவர் உட்கார்ந்த இடத்துல இருந்த வேப்ப மரம் சாய்பாபானால கசப்பு தன்மை நீங்கி இனிக்க ஆரம்பிக்குது. அந்த பக்கம் போற மக்கள் எல்லாரும் அந்த சிறுவனோட தேஜஸ்ல இருந்து வர ஒளிய பார்த்து மெய் மறந்து போறாங்க. யார் இந்த சிறுவன், பெரிய முனிவர் மாதிரி காட்சி கொடுக்கறானேன்னு எல்லாருமே அதை பத்தி பரபரப்பா பேசுறாங்க. அதுல பயாஜா பாய்ங்கிற ஒரு பெண் மட்டும் இவ்வளவு நாள் இந்த சிறுவனால எப்படி சாப்பிடாம இருக்க முடியுதுன்னு கவலையோட டெய்லி சாப்பாடு எடுத்துட்டு வந்து சாய்பாபா கிட்ட வச்சிருக்காங்க. ஆனா சாய் அதை சாப்பிடவே இல்லை. டெய்லியும் இதே மாதிரி சாப்பாடு எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு சாய் கண்ணை திறந்து பாக்குறாரு. பயாஜா பாய், தம்பி இந்த சாப்பாடை கொஞ்சம் சாப்பிடுன்னு சொல்றாங்க. மத்தவங்களுக்கு அவர் கடவுளா இருந்தாலும் பயாஜா பாய்க்கு ஒரு சகோதரனா இருந்திருக்காரு. ஒரு நாள் ஒருத்தருக்கு சாமி வந்து, அந்த சிறுவன் சாதாரண மனுஷன் கிடையாது, அவன் ஒரு தீர்க்க தரிசி, அவனால இந்த ஷீரடியே பெருமைப்பட போகுதுன்னு சொல்றாரு. அவன் உட்கார்ந்து இருக்க இடத்த தோண்டி பாருங்க, உங்களுக்கு தெரியும்னு சொல்றாரு. மக்களும் அவர் சொன்ன இடத்த தோண்டி பாக்குறாங்க. பூமிக்கு அடியில அணையாம தீபங்கள் எரிஞ்சிட்டு இருந்திருக்கு. இந்த விஷயத்த பார்த்ததும் ஊர் மக்களுக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. அப்போ சாய்பாபா அந்த இடத்துக்கு வந்து கோபத்தோட, இது என் குருவோட சமாதி, யாரும் தொந்தரவு செய்யாதீங்கன்னு சொல்றாரு. மக்களும் அந்த இடத்த திரும்ப பழைய மாதிரி ஆக்கிட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேக்குறாங்க. அப்புறம் சாய் கொஞ்ச வருஷம் ஷீரடியை விட்டு நீங்கி போயிடுறாரு. சாந்தாபாய் பட்டேல்ங்கிற ஒரு பணக்காரர் அவர் பாசமா வளர்த்த பிஜிலிங்கிற தன்னோட குதிரையை தொலைச்சிட்டு கவலையோட தேடி அலைஞ்சிட்டு இருக்காரு. அவர் மேல இறக்கப்பட்ட சாய்பாபா அவரை கூப்பிட்டு, உன் குதிரை மேற்கு திசையில ஒரு தோட்டத்துல இருக்கு, போய் அழைச்சிட்டு வான்னு சொல்றாரு. எப்படி நான் தேடி வந்த விஷயம் இவருக்கு தெரிஞ்சிச்சுன்னு ஆச்சரியத்தோட அவர் சொன்ன இடத்துக்கு போய் பாக்குறாரு. அதே மாதிரி அங்க குதிரை திரும்ப கிடைச்சிடுது. அந்த பட்டேல் திரும்ப வந்து சாய்பாபாவுக்கு நன்றி சொல்றாரு. அவரை சாய்பாபா உட்கார சொல்லி வா சுருட்டு பிடிக்கலாம்னு சொல்றாரு. இந்த இடத்துல நெருப்பு எப்படி பாபா கிடைக்கும்னு கேட்டதும் தன்னோட கையில இருந்த தடியால நிலத்துல அடிச்சதும் நெருப்பு வந்திருக்கு. அப்புறம் அவருக்கு தாகமா இருக்குன்னு சொன்னதும் திரும்ப நிலத்துல கைத்தடியால அடிச்சதும் தண்ணி வந்திருக்கு. இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்த சாந்தாபாய் பட்டேல் சாய்பாபா கண்டிப்பா ஒரு சித்தராதான் இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு சாய்பாபாவை வற்புறுத்தி தன்னோட ஊருக்கு அழைச்சிட்டு போறாரு. அன்போட கூப்பிட்டதால சாய்பாபாவும் அவர் கூடவே தங்குறாரு. ஆனா அந்த ஊர்லயும் யாசகம் எடுத்துதான் சாப்பிட்டு வந்திருக்காரு. ஒரு முறை தன் மகளோட திருமணத்துக்காக சாய்பாபாவையும் அழைச்சிட்டு சீரடி போறாரு சாந்தாபாய் பட்டேல். ஷீரடியில அந்த மகானோட பாதம் பட்டதும் சிவனை தவிர வேற யாரையுமே வழிபடாத சிவன் கோவில் பூசாரி அந்த சித்தரை பார்த்து வாங்க சாய்பாபான்னு முதல் முறையா சொல்றாரு. அந்த பூசாரிக்கு சாய்பாபா ரூபத்துல அந்த சிவனே காட்சி கொடுத்திருக்காரு. சிவனை வழிபடுற மாதிரி சாய்பாபாவுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறாரு. சுத்தி உள்ளவங்களுக்கு எல்லாம் என்ன நடக்குதுன்னே புரியல. பொண்ணோட திருமணம் முடிஞ்சு சாந்தாபாய் சாய்பாபாவை திரும்ப ஊருக்கு கூப்பிடுறாரு. என்னால இனி ஷீரடியை விட்டு வர முடியாதுன்னு சொல்லிடுறாரு. நான் சில காலம் இங்க தங்குறேன்னு சொல்றாரு. சாய்பாபா சொன்ன ஒரு அர்த்தம் இருக்கும்னு அவரை ஷீரடியிலேயே விட்டுட்டு கிளம்பிடுவாரு சாந்தாபாய் பட்டேல். சாய்பாபாவை எங்க தங்க வைக்கிறதுன்னு கேள்வி வந்தப்போ சாய்பாபா நான் இந்த சிவன் கோயிலேயே தங்கிக்கிறேன்னு சொல்றாரு. நீங்க பார்க்க முஸ்லீம் மாதிரி இருக்கீங்க, ஹிந்து கோயில்ல தங்க கூடாதுன்னு சொல்லி ஊர் மக்கள் அவரை அனுமதிக்கல. நான் அனைத்து மதத்துக்கும் சொந்தக்காரன்னு சொல்லி சாய்பாபா ஒரு பாழடைஞ்ச மசூதியில தங்குறாரு. அந்த இடத்துக்கு பேர் தான் துவாரகா மயி. அங்க ஒரு இடத்துல விறகுகள் எல்லாம் வச்சு நெருப்ப உண்டாக்குறாரு. அதுல இருந்து வர சாம்பலை தன்னை தரிசிக்க வரவங்களுக்கு பிரசாதமா கொடுத்து அவங்க குறைய சரி செஞ்சு வந்திருக்காரு. அந்த சாம்பலை உதின்னு சொல்வாங்க. சாய்பாபா ஏத்துன அந்த நெருப்பு ஆயிரம் வருஷத்துக்கு மேல ஆகியும் இன்னும் அதே இடத்துல அணையாம எரிஞ்சிட்டு இருக்குது. சாய்பாபாவோட புகழ் எல்லா ஊர்லயும் பரவ ஆரம்பிக்குது. சில பேருக்கு இவரை பிடிக்காம ஷீரடியை விட்டு அனுப்ப பார்த்திருக்காங்க. பாபாவுக்கு விளக்கேத்த என்ன கொடுத்தவங்களை மிரட்டி என்ன கொடுக்க கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. அந்த கடைக்காரங்களும் என்ன கொடுக்கல. இன்னைக்கு துவாரகாமையே இருட்டுல மூழ்கிடும்னு எதிரிங்க சந்தோஷத்தோட பார்க்க வராங்க. ஆனா அங்க சாய்பாபா சாதாரண தண்ணிய ஊத்தி விளக்கேத்துறாரு. அந்த விளக்கெல்லாம் பிரகாசமா எரிஞ்சிருக்கு. பாக்குறவங்க எல்லாம் சாய்பாபா சக்தியை சோதிச்சது தப்புன்னு மன்னிப்பு கேட்டு அவரோட தீவிர பக்தர்களா மாறுறாங்க. சாய்பாபா ஏத்துன ஒரு விளக்கு இன்னும் ஷீரடியில அணையாம எரியுது. ஆயிரம் வருஷமா அந்த திரிய மாத்தாம எண்ணெய மட்டும் ஊத்திட்டு வராங்க. இந்த அதிசயம் எல்லாம் இப்ப கூட ஷீரடிக்கு போனா பாக்கலாம். சாய்பாபாவை தரிசிக்க வரவங்களுக்கு லக்ஷ்மி பாய் வயிறு நிறைய சாப்பாடு போட்டு வந்திருக்காங்க. சாப்பாடு கம்மியா இருந்தாலும் சாய்பாபாவோட அருளால அந்த சாப்பாடு அதிகமாகிட்டே இருக்குமா. யாரும் ஷீரடிக்கு போயிட்டு சாப்பிடாம வரமாட்டாங்களாம். ஊர்ல கொடிய அம்மை நோய் வந்தப்போ கோதுமையை அரைச்சு ஊர் மக்களை காப்பாத்தி இருக்காரு. குஷ்ட நோய் உள்ளவரை தொட்டு அவர் நோயை சரி பண்ணி இருக்காரு. சிவனை நினைக்கிறவங்களுக்கு சிவனாகவும், ராம பக்தருக்கு ராமராகவும், ஹனுமான் பக்தர்களுக்கு ஹனுமானாகவும் சாய்பாபாவை மத்தவங்களுக்கு காட்சி கொடுத்திருக்காரு. நிறைய பேரு கபில்தாசரோட மறுபிறவினும் தத்தாத்திரேயரோட மறுபிறவினும் சாய்பாபாவை சொல்றாங்க. பயாஜா பாயோட மகன் தத்தியா சாய்பாபாவை மாமான்னு உரிமையா கூப்பிட்டு வந்திருக்கா. தத்தியாக்கு தீராத வியாதி இருந்ததால அவனோட வியாதிய சாய்பாபா ஏத்துக்கிட்டு அவனை காப்பாத்தி இருக்காரு. அக்டோபர் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல சாய்பாபா தன்னோட பூத உடலை விட்டு பிரிஞ்சிருக்காரு. கிருஷ்ணர் கோவில் கட்டுறதுக்காக வச்சிருந்த மண்டபத்துல சாய்பாபாக்கு தனி சமாதி கட்டியிருக்காங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? சாய்பாபா பத்தி நீங்க ஏதாச்சும் புதுசா தெரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சாய்பாபா பத்தி இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை பதிவு செய்ய போறோம். நீங்க சாய்பாபா பத்தி என்ன தெரிஞ்சுக்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா அடுத்த வீடியோல சொல்றோம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச சாய்பாபா பக்தர்கள் கூடவும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களும் சாய்பாபாவை பத்தி தெரிஞ்சுக்கட்டும். இது போல மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம டிஎன் ட்ரெண்ட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமா சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.